Pongal ரேஸில் வந்து குரு சிஷ்யனை மிஞ்சிட்டாரா, சிஷ்யன் குருவை மிஞ்சிட்டாரா அப்படின்றது தான் டாக் எல்லா இடங்களையும் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த நாலு படத்தில் மிக முக்கியமான படம், எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த படம் வந்து captain miller, அப்புறம் ayalaan. இந்த ரெண்டு படத்தையுமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்தாங்க. ஆக்சுவலாக இதில் ரொம்ப எதிர்பார்த்து பொங்கலுக்கு தான் அப்படின்னு சொல்லி முன்னாடியே முடிவு கட்டின படம் வந்து ayalaan. அதனால அதுக்கு தான் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. captain miller டிசம்பருக்கு அப்புறம் நம்ம லால் சலாம் வரலன்னு சொன்னவுடனே அது வந்த படம். ஸோ அந்த வகையில் பொங்கல் ரிலீஸ் இவங்க அறிவிச்சோன்னா ரெண்டு படத்துக்கும் ஒரு பக்கம் வந்து குரு dhanush, இன்னொரு பக்கம் சிஷ்யன் sivakarthikeyan, இவங்க ரெண்டு பேருக்குள்ள முதல் முறையாக பொங்கலுக்கு வந்து நேரடி படம் இவங்களுக்கு வருது. இது வரைக்கும் பொங்கல் இப்போ ரிலீஸ்க்குள்ளே இவங்க ரேஸ்க்குள்ளே வந்ததே கிடையாது. ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையில் நான் கூட சில சேனல் போய் பேச போனேன். அவங்க எல்லாரும் என்ன கேட்டாங்க அப்படின்னா, பொங்கல் மாதிரியே தெரியலையே, பெரிய நடிகருடைய படம் வரலையே அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு ரசனை மாறி போச்சு, ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு வந்து மாறி போச்சு, எல்லா சூழ்நிலையும் மாறி போச்சு. இவங்க படம் வந்தால் தான் பொங்கல் அப்படின்றதெல்லாம் இப்போ மாறி போச்சு. நல்ல படம் வந்தால் எப்போ வந்தாலும் அது பொங்கல் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தோட இந்த மாதிரி நாலு படம் வந்திருக்கு. நாலு படத்துல ரொம்பவே வந்து மக்களால் வந்து இது ரெண்டாவது நாள் இல்லை, இது ரெண்டாவது நாள் முடிய போகுது நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற டைம். ஆனால் இந்த ரெண்டாவது நாள்லயே அறிவிப்பு வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ayalaan டீம் வந்து தயாரிப்பாளர் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. வேர்ல்டு வைடு எங்களுக்கு கலெக்ஷன் வந்து ஒரு ஐம்பது ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படம் வருவதற்கு முன்னாடி இந்த படத்தை குறித்து பேசின நபர்கள்லாம் வந்து பயங்கரமா பேசினாங்க. ayalaan வராது, ஓடாது, ayalaan வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கே வாய்ப்பு இல்லை, அது வந்து பெரிய சிக்கல்ல இருக்கு, பயங்கர பிரச்சனையில இருக்கு, sivakarthikeyan இன்னும் எந்திரிக்கவே முடியாது, sivakarthikeyan வந்து குடும்பத்தோட பார்க்க மாட்டாங்க, குழந்தைகள் வராது தியேட்டருக்கு, என்னென்ன சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயங்களையும் sivakarthikeyan குறித்து பர்சனலா அவ்வளோ பேச்சு பேசினாங்க. ஆனா அப்படி பேசின எல்லாரும் இப்ப எப்படி பேசுறாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா போய் பாருங்களேன், இவங்க முன்னாடி பேசின அது வேற வாய், இப்ப என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா dhanush ஐ மிஞ்சிட்டாரு, SK வந்து dhanush ஐ மிஞ்சிட்டாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப அது என்ன வாய், இது என்ன வாயின்னு நமக்கு புரியல. நீங்க தீர்மானிக்கிற சக்தி யாரு தெரியுமா? ரசிகர்கள் தான். பேசுற யாரும் தீர்மானிக்கிற சக்தி கிடையாது. ரசிகர்களுக்கு ஒரு படம் பிடிச்சிருச்சுன்னா அப்படி கேரக்டரைசேஷன் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. அது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடும். ரெண்டாவது, எதுல உண்மை இருக்குன்னு தெரியணும். உண்மை தெரியாம வாய்க்கு வந்த மாதிரி அள்ளி விட்ட ஆட்கள்லாம் இப்ப எங்க போய் மூஞ்சி வச்சுப்பாங்கன்னு தெரியல. இந்த படம் ஓடாதுன்னு சொன்னவங்க எல்லாம் இப்ப எங்க போவாங்க? ரெண்டாவது நாள் கலெக்ஷன் எங்களுக்கு ஐம்பது ஐம்பது கோடி ரூபாய் வந்திருக்கு அப்படின்னு அறிவிக்கிறாங்க, அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க. ரெண்டாவது, இப்ப வந்து கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா குழந்தைகளோட போய் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அயலானா தான் இருக்கு இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும். நாலு படம் வந்திருக்கு. dhanush படம் வந்து வரலாற்று பின்னணி கொண்ட படமா நம்ம வந்து எடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ஹியூஜ் பட்ஜெட்ல அந்த படம் தயாரிச்சிருக்காங்க. ஒரு வித்தியாசமான டிப்பிக்கலான ஒரு வேற ஒரு ஜானர்ல அந்த படத்தை வந்து கொடுத்துருக்காரு அருண் மாதேஸ்வரன். அவர் வந்து வெற்றிமாறனுக்கு ஈக்குவலா இருக்காரு அப்படின்லாம் பயங்கர பேர் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. வெற்றிமாறன் ஜானர் வேற, அருண் மாதேஸ்வரன் ஜானர் வேற. அந்த வரிசையில இவர் வருவாரா அப்படின்னா இனி எடுக்க போற விஷயங்கள் தான். இதுல வந்து அவர் சொன்ன அந்த கதை களம், அந்த கதை கருத்து, அவர் சொன்ன விஷயங்கள், சாப்டர் சாப்டரா பிரிச்சு சொன்ன விஷயங்கள்லாம் சினிமா அப்படின்னு சொல்லி வந்து பாமர ஆடியனுக்கும் புரியுற மாதிரி சொன்னாதான் அது வந்து வெற்றிமாறன் படங்கள் அப்படிதான் இருக்கும். தொடங்குறது முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாமர ஆடியனுக்கு என்ன பிடிக்குமோ, அவன் எதை விரும்புவானோ அவனுக்குள்ளேயே போய் அவனுடைய கதையை சொல்றது.
இங்க இவர் அருண் மாதேஸ்வரன் என்ன பண்றாருன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரைட் ராயலா ஒரு லாயலா இருக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து ஏற்கனவே சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை தான். இன்னைக்கு கோயிலுக்குள்ள அனுமதிக்காத இருக்க பிரச்சனை, பெண்கள் அடிமைத்தனத்தில் இருக்க பிரச்சனை, ஆதிக்க சாதியினுடைய பஞ்சாயத்து, இது எல்லாத்தையுமே தனித்தனி தனித்தனி விஷயங்களா சுதந்திர போராட்டம் அப்படின்றது வெறும் வெள்ளக்காரங்கிட்ட நம்ம வந்து போராடி வாங்கினது மட்டும் இல்லைன்றத அவருக்கே உரிய பாணியில சொல்லியிருக்காரு. ஸோ ரெண்டும் வேற வேற ஜானர். ayalaan வந்து டோட்டலா டிப்பிக்கலா அது வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், சயின்ஸ் அந்த மாதிரி, ரெண்டாவது ஏலியன் வந்து வேற்றுக்கிரகவாசி, விண்வெளி விஷயங்கள் இப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வேற லெவல்ல அது டெக்னாலஜி அதிகமாக இருக்கிற ஒரு படமா அந்த படம் இருந்தாலும், இந்த படத்துக்கு ஈக்குவலா நீங்க வந்து கேப்டன் மில்லரை சொல்ல முடியுமா dhanush படத்தினா சொல்ல முடியாது. இது வேற ஜானர். ரெண்டுமே ஈக்குவலா லவ் படம் வந்திருக்கு, ரெண்டுமே ஆக்ஷன் படமா வந்திருக்குன்னா அப்ப யார் முந்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்ல முடியும். இது அப்படி இல்லையே, வேற வேற ஜானர்ல இருக்கு. ஆடியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து அயலானுக்கு தான் அடிக்கிறாங்க. ஸோ எல்லா தேட்டர்களையும் ayalaan ரிலீஸ் பண்ண எல்லா தேட்டர்லையுமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. இதை மறுக்கவே முடியாது. அந்த டீமே அதை வந்து ஒத்துப்பாங்க. அதுக்காக வந்து captain miller ரொம்ப சோட போச்சு நம்ம சொல்ல வரல. அதுவும் புதிய அட்டம்ப்ட்ல பண்ணியிருக்காரு. dhanush வந்து ரொம்பவே அதுக்கு மெனக்கெட்டு இருக்காரு. ஆனா dhanush ஐ விட ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறது வந்து ஜிவி பிரகாஷ். ஜிவி மட்டும் அந்த படத்துல இல்லாம இருந்திருந்தா இவ்வளவு தூரம் நம்ம பேசுறது கூட அதுல விஷயம் இருந்திருக்காது. ஏன்னா படம் தொடங்குனது முடிகிற வரைக்கும் ஒரே சுட்டுக்கிட்டே தள்ளுறாங்க. சுட்டு சுட்டு மொத்த பேரும் காலி பண்றாரு. இது பீரியட் ஃபிலிம்னு சொல்லிவிட்டு அவங்க சொல்ற காலகட்டத்துல இவங்க பயன்படுத்துற எந்திர துப்பாக்கிகள், பயன்படுத்துற விஷயங்கள்லாம் அப்ப இருந்திருக்காது. ஸோ எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு மாதிரி வேற மாதிரி ஒரு ஜானர்ல எடுத்துட்டு போயிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பிடிச்ச படமா, ஈஸியா வந்து ரீச் பண்ண படமா, ரொம்ப பெக்யூலியரா குழந்தைகளோடு போய் கொண்டாடுற படமா மாறி போச்சு ayalaan. எதிர்பார்ப்பெல்லாம் பொய்யாக்கிருச்சு. ஏற்கனவே இந்த படம் ஓடாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இப்ப மூஞ்சில துணியை மூடிக்கிட்டு வேற வகையில ஓடுற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. முழுக்க முழுக்க ஒரு விஷயங்க, பர்சனலை வச்சு தொழிலில் கலக்கவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கல்ச்சர். அது பர்சனல்ல யார் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்க எந்த தொழிலுக்குள்ளேயும் இருக்க முடியாது. குறிப்பா இந்த துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து எல்லா இடங்களையும் எல்லாமே இருக்கும். ஆனால் நாம தான் அதை கடந்து போகணும். ஸோ அதுக்குள்ள நம்ம இருக்கோன்றதுனால எல்லார் மேலேயும் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட முடியாது. ஸோ அந்த வகையில sivakarthikeyan குறித்து இந்த படம் வெளிவரதுக்கு முன்பா அவருக்கு குறித்து பேசின அவ்வளவு பேருடைய பேச்சுக்களும் பொய்த்து போயிடுச்சு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து இருக்கு. இது இன்னும் டைம் இருக்கு. இன்னைக்கு தான் ரெண்டு நாள் ஆயிருக்கு படம் ரிலீஸ் ஆகி, படம் பன்னெண்டு ரிலீஸ் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் ஓடிச்சு. பொங்கல் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்கு. கொண்டாட்டமான மனநிலையோட இன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமா இந்த படத்திற்கு குறிப்பா போயிட்டு இருக்காங்கன்றது மட்டும் நம்ம கண்கூட பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அந்த ஏலியனோட சிஜி ஒர்க் தான். இப்போ ஏலியன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வெளிநாட்டு படங்கள் மட்டும் தான் நம்ம கண்ணு முன்னாடி வரும். அவங்க தான் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
தத்ரூபமாக இருக்கும். அப்படியே ஏதோ நாமளே அந்த ஸ்பேஸ் செட்டுக்குள்ளே போன மாதிரி, நாம அந்த வேற்று கிரகத்துக்குள்ள நடமாடுற மாதிரிலாம் அவங்க வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதில் கொஞ்சம் கூட குறை வைக்காத அளவுக்கு இதில் சிஜி ஒர்க் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த இயக்குனர் ரவிக்குமார் வந்து ஏற்கனவே அவர் வந்து இந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்களுக்கெல்லாம் போயிட்டு சக்ஸஸ் பண்ண டைரக்டர் தான். அவர் எங்கேயுமே வந்து குறைச்சிலாம் மதிப்பிட முடியாது. அவர் அழகாக அதை வந்து கரெக்டாக இத்தனை வருஷம் காத்திருந்தாலும் காத்திருப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு மட்டும் நம்ம நல்லா சொல்லலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நிஜமாவே இந்த பொங்கல் ரேஸ்ல பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு தேதி என்னாச்சு, இந்த நாலு நாளுக்குள்ள நல்ல ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட கிடைச்சிருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த நாலு படம் வந்துச்சு. நாலுல ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கிறது ayalaan தான், மாற்றமே கிடையாது. captain miller அது கூட சேர்ந்து டிராவல் பண்ணி ஓடிட்டு இருக்கு. நிறைய அது வந்து பேக் போனாக இருக்காங்க, நிறைய பூஸ்ட் பண்றாங்க, நிறைய தூக்கி நிறுத்தணும்னு நம்ம ட்ரை பண்றாங்க. ஆனா என்னன்னா அது ஒரு ஆக்ஷன் பேக்டு ஃபிலிமா இருக்கிறதுனால ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்குள்ள அது வந்து அங்க தடைப்பட்டு போகுது. குழந்தைகள் ரசிக்கிறாங்களா அப்படின்னா சண்டை படத்துல போய் எப்படி குழந்தைங்க ரசிப்பாங்க? அதுவும் எப்படி காமெடியோட சண்டை போட்டா பரவாயில்ல, பீரியடிக் ஃபிலிம்னா அதுங்களுக்கு குழந்தைகளுக்கு நம்ம புரிய வைக்கிறதுக்குள்ள நமக்கு மண்டை காஞ்சிரும். பட் ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஒரு வேற விதமான ஒரு மெத்தட்ல பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த கேப்டன் பிடிச்ச விஷயம் என்னன்னா அது பேசின வசனங்கள், அது பேசின அந்த டைலாக், அது சொன்ன அரசியல். ஏன்னா அந்த காலகட்டத்திலிருந்து சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலிருந்து ஸ்டில் now இன்னைக்கு வரைக்கும் கோயிலுக்குள்ள, கருவறைக்குள்ள, கோயிலுக்குள்ள இந்த இடங்கள்லாம் சில பேரை அனுமதிக்காமே இருக்காங்க. அது வந்து அந்த அரசியல் பேச வேண்டிய அரசியல் கரெக்டா அது வந்து பேசியிருக்கு. அதே மாதிரி பெண் அடிமைத்தனம் குறித்ததான அரசியலும் அது அழகா பேசியிருக்கு. இதனால அந்த படம் வந்து நிச்சயமாவே பேச வேண்டிய படம். அப்புறம் வந்து யார் ஆதிக்க சாதி, யார் எப்படிப்பட்டவன் அப்படின்றதையும் ரொம்ப அழகா தெளிவா பட்டவர்த்தனமா சொல்லியிருக்கிற விஷயத்திலையும் ஆஹ் இப்ப நம்ம வந்து dhanush மூலமாக அந்த அரசியல் பேசியிருக்கிற விஷயம் வந்து உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். நியாயமா பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு கொண்டாட்டத்துக்கு ஒரு படம் கொடுத்துட்டு அதோ அதே நேரத்துல சமூக அவலங்கள் குறித்து பேசுவதற்கு ஒரு படம் கொடுத்த மாதிரி ஒரு கணக்காகி போச்சு இந்த ரெண்டு படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷன் சாப்டர் ஒன்று வந்திருக்கு, அப்புறம் வந்து மேரி கிறிஸ்மஸ் வந்து படம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ்குள்ள உள்ள போகுமானா இதுக்கு போன ஓவர்ஃப்ளோ கிளப் அதுக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா நம்ம படம் பார்த்தே ஆகணும்னு கட்டாயம் வரும்போது மிஷன் சாப்டருக்கு போவாங்க. அதுல அருண் விஜய் நல்லாவே மெனக்கட்டிருக்காரு. அங்கே ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமா அது இங்கிலீஷ் படம் மாதிரி டைட்டில் அமைஞ்சு போச்சு. ஏதோ டப்பிங் படம், மிஷன் இம்பாசிபிள் அந்த மாதிரி ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து டெர்மினேட்டர் இப்படின்னு ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து நாங்கள் டப் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அந்த டைட்டில் மூலமா கிடைக்குது. ஆக்சுவலாக மிஷன் சாப்டர் ஒன் மிஷன் அப்படின்னு சொல்லி வைக்காம வேற ஏதாவது ஒரு அழகான ஒரு வார்த்தையை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது நிஜமாவே இருக்கும். ஏன்னா அது பாகிஸ்தான் தீவிரவாதி அப்படின்னு ஒரு கதையை ஆரம்பிச்சு அருண் விஜய் அதுல என்ன பண்றாரு, எமி ஜாக்சன் என்ன பண்றாங்க அப்படின்றதால நம்ம நம்ம விமர்சனமே நம்ம வந்து பேசியிருக்கோம். அது நம்ம நிறைய விஷயங்கள் அதுக்கு சம்மந்தமா நம்ம சொல்றோம். இது இது இதனால இந்த படம் வந்து மக்கள்கிட்ட ஓவர் ஃப்ளோவுக்கு தான் அது வாய்ப்பா இருக்கும். மேரி கிறிஸ்மஸ் வர்றது வந்ததே தெரியல, பட் நல்ல படம். ஆனால் எனக்கெல்லாம் அந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த படத்துல வந்து விஜய் சேதுபதியுடைய அந்த கதாபாத்திரமா இருக்கட்டும், அவர் டிராவல் பண்ண அந்த விஷயமா இருக்கட்டும், கேத்ரினா கைஃபா இருக்கட்டும், ரா ராதிகா ஆப்தேவா இருக்கட்டும், இவங்களுடைய அந்த நரேஷனா இருக்கட்டும், இந்த சொன்ன அந்த கதையினுடைய கதை ஓட்டம் ஒரு கிறிஸ்துமஸ் ராத்திரியில் நடக்கிற ஒரு சம்பவம், ஒரு கொலை, அந்த கொலையை செஞ்சது யாரு, எப்படி விஜய் சேதுபதி அதுக்குள்ள வந்து உள்ள வராரு, அவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, கத்ரினா கைஃபுக்கும் அந்த கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, என்ன நடக்குது, ரெண்டு பேருக்குள்ள என்ன புரிதல் இருக்கு, யார் கொலையானவங்க, இதுல ராதிகா ஆப்தேவுடைய ரோல் என்னவா இருக்கு அப்படின்றத எல்லாரையும் வச்சு ஒரு புள்ளியில இணைக்கிறதுக்கு முயற்சி எடுத்து ஒரு ராத்திரி கதையா அதை வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே அழகா அதை வந்து அந்த இயக்குனர் வந்து அதை சொல்ல வேண்டிய விதமா அழகா வந்து சொல்லியிருந்தாரு. எக்ஸ்பிளைன் பண்ண விஷயமும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் மாதிரி ரொம்ப ஸ்லோவா இருந்தா கூட இந்த ஜானர் டைப் ஆஃப் பீப்புளுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். பட் ஹிந்தி படம்ன்ற ஒரு ஃபீல் இருந்ததுனால தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகவே இல்லை. அவங்களும் அது பெருசாக மெனக்கடவே இல்லை. நார்த்தில் நம்மால் ஒருத்தன் போயிட்டான்ற மகிழ்ச்சி மட்டும் நமக்கு இருக்கு. ஸோ இதுதான் இந்த பொங்கல் படங்களுடைய விஷயங்கள்ல. பொங்கல் ரேஸ்ல இப்போ வரைக்கும் முதல் நாள் ஃபர்ஸ்ட் டே படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேவே கலெக்ஷன் வைஸ்லையும் சரி, ஃபர்ஸ்ட் டே அடிச்சு தூக்குறதுலையும் சரி, captain miller தான் டாப்ல இருந்துச்சு. ஏன்னா எதிர்பார்ப்பு அவ்வளோ பயங்கரமா இருந்துச்சு. அப்புறம் செகண்ட் டேல தேர்ட் டேலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ayalaan வந்து கேப்டன் மில்லரை முந்த ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு நிலைமைக்கு அயலானுக்கு தான் இருக்கு, captain miller பின்னாடியே விரட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் இருக்கிற க டைம் இருக்கு. இன்னும் அடுத்த படங்கள் வந்து இறங்குற வரைக்கும் இந்த படங்களுடைய வசூல் நிலவரங்கள்லாம் பின்னாடி வரும். நான் வசூல் நிலவரங்கள் பேசுகிற ஆளே கிடையாது நான். ரெண்டாவது, தயாரிப்பாளர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நீங்களும் நம்ப முடியும், நானும் நம்ப முடியும். இந்த அள்ளி விடுற ரீல் ரிப்போர்ட் ரியல் ரிப்போர்ட் ஆட்கள்லாம் நீங்களும் நம்ப தேவையில்லை, நானும் நம்ப மாட்டேன். கையை கிடைக்காம இருக்கா, காசு போட்ட காசு தயாரிப்பாளர் கிடைச்சிருச்சா, அப்போ அந்த தயாரிப்பாளர் இதை விட பிரம்மாண்ட படம் எடுப்பார், இதை விட அடுத்த படத்தை எடுப்பார், தொடர்ந்து சினிமாக்குள்ள இருப்பார். அப்போவே நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த படம் அவருக்கு லாபம் கிடைச்சிருக்கு, தொடர்ந்து அவர் வந்து ஹாப்பியாக வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் இப்போ டாப்ல இருக்கிறது talk of the industry Ayalaan தான். ஸோ இது வந்து இந்த பொங்கல் ரிலீஸ்ல வந்த படங்கள் குறித்ததான ஒரு விஷயம். இதே நேரத்தில் பொங்கல் அன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு டீசர் ஒன்று வெளியிட்டாருங்க. இந்த டீசர் வெளியிட்டு அதில் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அவமானப்பட்டு இன்னும் எத்தனை பட்டாலும் திருந்தாத ஜென்மமா இருக்கிற ஒரு ஜென்மம் ரொம்ப நக்கல் நையாண்டி பண்றதா நினைச்சுக்கிட்டு ஒரு செருப்படி ஒன்று வாங்கியிருக்கு. அது யாரு, அது என்ன டீசரு, அது எந்த படத்தின விஷயம், எந்த படத்தோட தகவல் அப்படின்றது பார்க்க போனோம்னா, சந்தானம் சந்தானம்னு லொல்லு சபா சந்தானம்னு ஒரு ஆள் இருந்தான்ல, எப்பவுமே நக்கல் நையாண்டில தான் ஏதோ பெரிய அறிவுஜீவி மாதிரி மற்றவங்களாம் முட்டா பையன் மாதிரியே பேசுவார் இந்த சந்தானம். இவர் டிப்பிக்கலா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஜாதி வெறியன், மாற்று கருத்தே கிடையாது. அதோடு சேர்ந்து காமெடி பண்றேன்னு சொல்லி அடுத்தவங்களை வந்து ரொம்ப தரங்கட்ட வார்த்தையில நக்கல் அடிக்கிறது, நையாண்டி பண்றது, உருவ கேலி பண்றதுல இவனை மிஞ்சின ஆளே கிடையாது. இவன் அவன்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா சின்ன பையன் தான் அவன், அதனால சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா ஜாதி வெறியனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோ அதே நேரத்துல அந்த பொங்கல் அன்னைக்கு வெளியிட்ட ஒரு டீசர்ல சொன்ன அந்த அந்த டைலாக் இருக்குல்ல, என்ன ஒரு ஆணவமும் திமிரும் இருந்ததுன்னா அந்த டைலாக்கை போட்டுட்டு ஆனா எதிர்ப்பு பெருசா கிளம்புன உடனே பதறி போய் அதை டெலீட் பண்ணிட்டு ஓடுறது.
நாம கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கணும், நம்ம பேசுற வார்த்தையில உறுதியா இருக்கணும், பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், அதுதானே முக்கியம். ஒரு சர சரியான ஆண்மகனுக்கு அதுதான் இது. நாம என்ன சொல்ல போறோம், நம்ம என்ன பேசுறோம், பொது வழியில பேச வரோம். இப்ப நம்ம பேசுற கருத்துல நாம உறுதியா இருக்கணும்ன்றத புரிஞ்சுக்கிட்டாதான், இல்ல உணர்ந்தாதான் பேசும்போது கவனமா பேச முடியும். நீ என்ன டைலாக் வேணா வெய்யி, அந்த டைலாக் சர்ச்சை வரும் தெரிஞ்சுதான் அந்த டைலாக் வைக்கிறேன் நான். சர்ச்சை வந்தவொடனே அதை டெ-, டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிடுவேன். நீ இன்னைக்கு வந்து இணையம் முழுக்க அந்த டைலாக் வந்து டவுன்லோட் பண்ணி உள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரியாரத்தை சுத்திட்டு இருந்தானப்பா, அந்த பெரியாரா நீ அப்படி சொல்லலை. இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த டைலாக் இல்லை. ஆனா கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தானே ஒரு ராமசாமி, அந்த ராமசாமியா நீ அப்படின்னா நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்றது என்ன ஒரு ஆணவ போக்கு. ராமசாமின்னா இங்க யாரு? உடனே அது வந்து வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு காமெடியில வந்தது இல்லைங்க, அதுக்கு தாங்க பதில் சொல்லியிருக்காரு. கவுண்டமணி காமெடி தெரியுமா? கவுண்டமணி காமெடி வந்து எவ்வளோ ஃபேமஸ், அந்த அந்த நேரத்துல இந்த மாதிரி எதிர்ப்புலாம் வரலையே அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்குறவங்க, ஆஹ் முக்கா துட்டுக்கு வேலை செய்யறவங்க எல்லாம் இது மூச்சு பிடிக்க பேசுறதுக்கு வருவாங்க. நம்ம அது பேசவே வரல. இன்னைக்கு ஈவே அந்த ஈவேரா அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னா வந்து வெண்தாடி வேந்தர்னு சொன்னாலும் சரி, பெரியார்னு சொன்னாலும் சரி, ராமசாமின்னு சொன்னாலும் சரி, ஈரோட்டு ஆஹ் ஈரோட்டு மனிதர்னு சொன்னாலும் சரி, இப்படி பல அடைமொழிகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரே ஒரு நபர். அந்த பேர் சொன்னாலே இங்க வந்து எல்லாருக்கும், பெரும்பாலானவர்களுக்கு, அதுவும் குறிப்பா இந்த பாஜகவுக்கு வந்து விசிறி விட்டுக்கிட்டு இருக்கிறவனுக்கு, அப்புறம் வந்து மத வெறியோடு இருக்கிறவனுக்கு, சாதி வெறியோடு இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த ஈவேரா பேரை கேட்டாலோ, இல்லை பெரியார்னு பேர் சொன்னாலோ, கருப்பு சட்டை போட்டு வந்தாலோ, அப்புறம் வந்து அவங்க இதெல்லாம் பண்ணா அவங்களுக்கு உட்கார்ற இடத்துலலாம் எரியும். காரணம் என்னன்னா, அவ்வளவு வெளுத்திருக்காரு, அவ்வளவு அடி பின்னி எடுத்திருக்காரு. இப்ப மனுஷன் அந்த பேரை சொன்ன, இப்ப அந்த பேரை அவர் வச்சாரா, அதை சொல்லிதான் இதை வந்து நக்கல் அடிச்சாரா அப்படின்றது சந்தானத்துக்கே வெளிச்சம். ஆனா ஏன் பயந்துகிட்டு ஓடி போயிட்டான்? இப்ப அந்த டீசரை பொங்கல் அன்னைக்கு வெளியிட்டார். அதுல இந்த நான் சொன்ன இந்த டைலாக் அதுல இருக்கு. இந்த கடவுளே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தானே அந்த ராமசாமி, அந்த ராமசாமியா நீ அப்படின்னா திரும்பி பார்த்து நான் அந்த ராமசாமி இல்லை அப்படின்னு இவர் சொல்றாரு. சரி, நீ வடக்குப்பட்டி ராமசாமியை மீன் பண்ணி அன்னைக்கு ஒரு காலகட்டத்துல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த கவுண்டமணியோட படத்தோட காமெடியை சொல்லி நீ வந்து அதுக்கு டைட்டில் வச்சு நீ வந்து ஒரு காமெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணா கூட ஏன் பயந்துக்கிட்டு அதை டெலிட் பண்ணிட்டு ஓடின? எதிர்ப்பு கிளம்புச்சு அப்படின்னு உடனே இப்ப என்னன்னா, இந்த சந்தானம் நம்ம அமைச்சர் உதயநிதி, நடிகர் அமைய உதயநிதி இருக்கார்ல, இவருடைய நண்பர். இந்த அடிப்படையில அந்த படத்தை வந்து வடக்குப்பட்டி ராமசாமியை ரெட் ஜெயிண்ட் தான் ரிலீஸ் பண்ணுது.
இப்போ உதயநிதிக்கு ஏழரை கூட்டுறாங்க. உனக்கு இவன் வந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், சமூக நீதி சமத்துவம்னு பேசிட்டு இருக்கிற உங்களுடைய பாணியில இந்த படத்தை நீ ரிலீஸ் பண்ணலாமா, ரெட் ஜெயிண்ட் மூலமா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமான்னு நேற்று பூரா வச்சு செஞ்சாங்க இணையத்துல. ஆரம்பிச்சு எதிர்ப்பு பெருசா கிளம்புதுன்னு சொன்ன உடனே இந்த சந்தானம் பதறி போயிட்டு போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். ஆனா அதுக்குள்ளேயே வந்து ஃபுல்லாவே அது வந்து வைரல் ஆயிடுச்சு. அதை டவுன்லோட் பண்ணி இன்னைக்கு ஃபுல்லா இறக்கி விட்டுருக்காங்க. கம்ப்ளீட்டா என்டையர் இணையம் முழுக்க அந்த டயலாக்கும் அந்த சின்ன அந்த டீச்சரோட அந்த கட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. அப்ப நோக்கம் என்னன்னா, பெரியார் பேரை கேட்டாலே உட்கார இடத்துல எரியறவங்களுக்கு இதை சொன்ன உடனே ஏதோ பெரியாரை அவமானப்படுத்திட்டாங்களாம், பெரியாரை அசிங்கப்படுத்திட்டாங்களாம். சரி நீங்க பண்ணணும்னு ட்ரை பண்ணீங்களே, அப்புறம் என்ன வெண்ணெய்க்கிடா அதை வந்து நீங்க வந்து ஓ வெண்ணெய்ன்னு சொல்லலாமா, பட்டர் என்ன பட்டருக்கு வந்து நீங்க அதை வந்து டெலீட் பண்ணிட்டு ஓடி போனீங்க? இப்படி கேட்பானா கேட்க மாட்டானா? கண்டிப்பா கேட்பான். காரணம் என்னன்னா, இப்ப பேசுற நீங்க பேசுகிற எல்லாரும், நானா இருந்தாலும் சரி, நீ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நம்ம சமூகத்துல ஒரு அந்தஸ்தோட ஒரு மரியாதையோட இன்னைக்கு நாட்டில் நடமாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா பெரியாருடைய கண்டிப்பான முயற்சியும் பல விஷயங்களும் ஒரு காரணம். இல்லைன்னா இதே சந்தானம் எங்கேயா ஒரு இடத்துல, இப்ப நான் வந்து சென்னைக்காரன் தான், சந்தானம் வெளியூர்லாம் கிடையாது, சென்னைக்காரன் தான். இங்க என்ன பண்ணிருப்பான் மிஞ்சி போனா, அவன் என்ன என்ன பெரிய படிப்பு படிச்சிட்டான், ஒன்றும் கிடையாது. அப்ப அவனுக்கு தொழில் என்னவா இருக்கும், ஏதோ ஒரு கம்பெனியில போய் ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்கும். வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும். ஒரு பெரிய உயரத்துக்கு போறது, இந்த இந்த உயரமும் கோடிகள்ல சம்பளம் வாங்குற சூழலும் உருவாயிருக்காது. இது எல்லாத்துக்கும் காரணம் தந்தை பெரியார் அப்படின்றத யாரும் மறுக்க முடியாது. கல்விக்கு எவ்வளவு கல்வி எவ்வளவு முக்கியத்துவம், பெண்களுக்கு எவ்வளவு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு, எல்லாத்துக்கும் பெரியார் தான் காரணம்னா இதை ஒத்துக்க மாட்டானுங்க. என்ன காரணம்னா இவங்களுக்கு பெரியார் சொன்னாலே பிரச்சனை ஆயிடுது இல்லை, அதுதான் காரணம். ஸோ அவர் என்ன சொன்னாரு, இப்போ இன்னைக்கு வந்து டூ கே கிட்ஸ்க்கு பெரியார்னா யாருன்னு தெரியாதுன்னு இவங்க ரொம்ப ஆஹ் மமதையில திரியிறாங்க ஒரு கும்பல். அதுவும் குறிப்பா அந்த ஆர்எஸ்எஸ் நாக்பூர் கும்பல் வந்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்கு. ஆனா எப்பெல்லாம் நீங்க பெரியாரை வந்து அவமரியாதை பண்றீங்களோ, எப்பெல்லாம் பெரியார் குறித்து தப்பு தப்பா நீங்க வீடியோ வெளியிட்டோ இல்ல தப்பு தப்பா பொது வெளியில கருத்துக்கள் வெளி வெளியிடுறீங்களோ, அப்பெல்லாம் இந்த டூ கே கிட்ஸா இருக்கான் பாருங்க, பெரியார் குறித்து தெரியாமையா இருக்கான் பாருங்க ஒரு கூட்டம். அவன்லாம் ஏன்டா இவங்கெல்லாம் பெரியார் பெரியார்னு சொல்லி பெரியாரை பார்த்தாலே காண்டா வராங்க, அப்படி என்ன அந்த ஆள் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி போய் தேட ஆரம்பிக்கிறான். இணையத்துல போய் தேடுறான், பெரியார்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிறான். இது இப்ப என்னடா இது பூமரங்க மாதிரி ஆயிடுச்சு, நம்ம வீசி விட்டா நம்மகிட்டே திரும்பி வந்துருச்சேன்னு பதட்டமாவது இந்த பாஜக கும்பல். ஏன்னா அவங்களுக்கு எப்படியாவது பெரியாருடைய எல்லா செல்வாக்கையும் காலி பண்ணிடணும், அவர் வந்து இப்படி தப்பானவர், இப்படி இப்படிப்பட்டவர், அப்படிப்பட்டவர்னு ஆஹ் பூரா எல்லா பக்கமும் வந்து சாட்டை வீசிட்டே திரிவானுங்க. ஆனா வீசுறவன் பூரா அவனே அடி வாங்கியிருக்கான், அதான் நிலைமை. ஸோ அதனால இந்த சந்தானம், ஓடி போன சந்தானம் இந்த வடக்குப்பட்டி ராமசாமியில இன்னும் செருப்படி வாங்குவார் அப்படின்னு மட்டும் நமக்கு நல்ல நிதர்சனமா தெரியுது. காமெடி பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனா அதே காமெடியை ரசிக்கிற மாதிரி பண்ணணும். அடுத்தவங்களை கேலி பண்றதோ உருவ கேலி பண்றதோ ஒரு ஒரு தலைமுறையே மாத்தின இன்னைக்கும் தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய மரியாதையை உருவாக்குன நபர்களை குறித்து தானே ஒரு அருவருப்பான ஒரு கேலி பொருளா மாத்த நினைக்கிறதோ, அப்படி நினைச்சா கண்டிப்பா அதற்கான எதிர்வினை வந்து நிச்சயமா சந்தானத்துக்கு கிடைக்கும். சந்தானம் இப்ப வீணா போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த திமிர் பேச்சினாலதான். இந்த டிப்பிக்கலா எல்லாருக்கும் தெரியும், அவன் ஒரு சாதி, குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர், சாதி வெறியன், அதை மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. ஸோ சாதி வெறியனா இருக்கணும்னு நிச்சயமா இந்த உணர்வு இருக்குதானே செய்யும். ஆனா இந்த வடக்குப்பட்டி ராமசாமியில கண்டிப்பா அதோட அது மக்கள்கிட்ட வரும்போது மக்களுடைய விஷயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா அதுக்கான எதிர்வினை இருக்கும். ரெட் ஜெயிண்ட்டுக்கே அது எதிர்வினை வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெட் ஜெயிண்ட் லோகோ போடாம அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க போல இருக்கு. ஏன்னா அவ்வளவு பஞ்சாயத்து வந்திருக்கு. இப்ப பொறுத்திருப்பான் என்ன நடக்குது அப்படின்றத. இப்ப இவ்வளவு தூரம் சொன்னதுனால இன்னொரு பஞ்சாயத்தும் ஓடிட்டு இருக்கு. நீங்க வந்து திருவள்ளுவர் தினம் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு நம்ம கவர்னர் ஆர் என் ரவி. இவர் வந்து போலீஸ் மா மாஜி போலீஸ் இல்ல, அவர் வந்து அந்த திருவள்ளுவருக்கு வந்து காவி ச ட்ரெஸ்ஸை போட்டு அவருக்கு வந்து பெரிய ஆன்மீகவாதி, பெரிய துறவி அப்படின்னு என்னென்னமோ பெரிய விஷயங்கள்லாம் சொல்லி அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. என்ன பண்ணாலும் உங்களுக்கு அவருக்கு பட்டி டிங்கரிங் பார்த்து பெயிண்ட் தான் அடிக்க முடியும். அவருக்கு நீங்க போடுற விஷயங்கள்ல அவரோட உடைய கா காவியாக்கலாம். ஆனா அவர் என்னைக்குமே அந்த நீங்க சொல்ற அந்த குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு உகந்தவர் அல்ல. அவர் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆன்மீகவாதியும் கிடையாது, அவர் துறவியும் கிடையாது. காவி நீங்க போடுறதுனாலே திருவள்ளுவர் உங்களுக்கு சொந்தம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை விட முட்டாள் யாரும் கிடையாது. ஆனா இந்த ஆர் என் ரவிக்கு எப்பவுமே தமிழ்நாட்டுல அமைதியா இருந்தா பிடிக்காது. ஏதாவது ஒரு ஏழரை கூட்ட முடியுமா, அதுல ஏதாவது நாம ஏதாவது குளிர்காய முடியுமா? பல முறை அவர் வந்து அசிங்கப்பட்டிருக்காரு. பல முறை அவர் செய்யற விஷயங்கள் அவருக்கே திருப்பி அடிச்சிருக்கு. அவர் போட்டுக்கிட்டு இருக்கிறத எடுத்து அவரே அவரை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் அது அடங்காம இது மாதிரி ஏதாவது ஒரு ஏழரை கூட்டிகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இதற்கும் எதிர்வினை கண்டிப்பா வரும். சரி, அது வந்து அது பண்ணிட்டு போட்டோம். நீ என்ன பண்ணாலும் திருவள்ளுவர் காவி அடிச்சா உடனே அவர் வந்து உங்களுக்கு ஒருத்தருக்கு சொந்தமாயிட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அவர் போட்டதை எடுத்து இந்த ஒரு அண்ணாமலை, பாஜகவுடைய இன்னொரு ஐபிஎஸ், பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறவர், இவர் வந்து அதுக்கு ஒரு பெரிய விளக்கத்தை போட்டு அது அதை பரப்புறாராம். இடையில அது அண்ணாமலை பேசின பேச்சு, நீங்க வந்து அந்த துக்ளக் விழால பேசுற பேச்சு நாரி போயிருக்கு பூரா. அது சம்பந்தமா நம்ம இன்னொரு வீடியோ பேசுவோம், அது என்ன பேசினாரு, எதுக்கு பேசினாரு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு உள்ள இந்த திரையுலக இந்த பொங்கல் திரை கொண்டாட்டத்துல இவ்வளவு விஷயங்களும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு விஷயங்கள் ஓடினாலும் குறிப்பா ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயமா இருக்கிறது வந்து கண்டிப்பா எல்லா மக்களும் ரொம்ப ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு வந்து அதை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது ayalaan படத்தை குறித்து தான். ஏன்னா நிச்சயமா ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு, பெரிய தடங்களோடு, பெரிய தடையோடு, பெரிய ஏழரையோடு வந்த படம். அந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய ஓப்பனிங் இருக்கிறது அந்த டீமுக்கே பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பார்ப்போம் இது தொடர்ந்து எவ்வளவு தூரம் இந்த இதோட விஷயங்கள்லாம் ரீச் ஆகுது, அடுத்த படம் வர வரைக்கும் இது எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்குது, போட்ட காசுக்கு மேல எடுக்க முடியுதா? ஏன்னா ஆறு ஏழு வருஷமா இந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு அவ்வளோ பயங்கரமா செலவு பண்ணியிருப்பாங்க. அந்த செலவினங்கள் பிளஸ் வட்டி, கடன். ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து இந்த படத்துல ரிலீஸ்க்கு முன்னாடி பல கடன்களை அடைச்சிட்டு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவர் மேல ஏகப்பட்ட கடன்கள் இருந்துச்சு. எல்லா கடனையும் தானே முன்னாடி நின்று sivakarthikeyan தலையிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெரிய பொருளுதவியும் கொடுத்து பெரிய விஷயங்களை விட்டு கொடுத்து அவர் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இந்த படத்தினுடைய வசூல் மூலமா அவருக்கு வந்து திரும்ப கிடைக்குமா, பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னும் வரப்போற நாட்களில் தான் அதை பார்க்க முடியும். காத்திருப்போம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.